கேரளாவில் சோட்டானிக்கரா பகவதி கோயில் இருக்கிறது. அங்கு போய் பேய் பிடித்தவர்களை அழைத்துச் சென்றால் சரியாகி விடுகிறது, விடுபடுகிறது என்று கூறுகிறார்கள். எப்படி, அதை பற்றி விளக்கமாக கூறவும்.
அங்கே ஒரு மகானுடைய உயிர் அடக்கமாக இருக்கலாம், அல்லது அங்கே ஒரு சக்கரத்தை ஏற்படுத்தி அதற்கு மந்திரங்களை ஜபித்து அதற்கு ஒரு வைப்ரேஷன் ஃபீல்டு என்று சொல்வார்கள். அலை இயக்கத்தையே அங்கே ஏற்படுத்தி வைத்திருப்பார்கள். அந்த அலைக்கு உள்ளாக போனா இங்கே இருக்கக்கூடிய ஒரு உயிருக்கு ஒரு அக்சலரேஷன், ஒரு வேகமான இயக்கம் உண்டாகும். தானாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இயல்பான சொந்த உயிருக்கு டிரான்ஸ்டேட் என்று சொல்வார்கள், மயக்கம் வந்துவிடும். அந்த சமயத்திலே இது ஆடும்போது அதை ஆடி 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 தானாகவே அது வெளியேறக்கூடிய அளவுக்கு வந்து விடலாம். ஆனால் வெளியேறுவதல்ல ஒன்று சொல்லி வைக்கிறேன், அது வெளியேறுவதல்ல, அது ஒன்றுபட்டுவிடும். இதுவரையிலே பிரிந்து பிரிந்து ஆடிக்கொண்டிருந்ததே அது இணைந்து விடும், அமைதி பெற்றுவிடும் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி அமைதி பெற்ற பெற வைப்பதற்கு சில பூசாரிகள் அதற்கு பதிலாக வேறொரு பெயரை வச்சு, ஒரு அம்மன் பெயரை வைத்து இதை குடியேறிவிட்டது என்று சொல்வார்கள். அதிலே இருந்து நன்மையே வரும். ஏனால் இந்த உடல் உட்ட உயிர்களை நீங்கள் வணங்கும் தோறும் உங்களுக்கு நன்மையே அளித்துக் கொண்டிருக்கும், எதிர்க்கும் தோறும் தீமையே செய்து கொண்டிருக்கும். ஆகையினால இதெல்லாம் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்தான்.